வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொய்பாக்கத்தில் ஊராட்சியில் நீர்மோர் பந்தலை அரக்கோணம் எம்எல்ஏ ரவி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பொய்ப்பாக்கம் ஊராட்சியில் அரக்கோணம் காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பொய்ப்பாக்கம் கிளைச் செயலாளர் ஆறுமுகம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட துணை செயலாளர் மீனா ரகுபதி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சு. ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, இளநீர், குளிர்பானங்கள், நீர்மோர் உள்ளிட்ட கோடை வெப்பத்தை தணிக்கும் பானங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பழனி, நிர்வாகிகள் நரேஷ்காந்த், ஜெகன்பாபு, அம்மனூர் சீனிவாசன், பொய்ப்பாக்கம் அருண்குமார், நந்தா, சரண்ராஜ், மணிமேகலை, கௌரி, நாகஜோதி, செய்யூர் பெருமாள் உள்ளிட்ட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.